Pandian stores serial இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரவணனும் தங்கமயிலும் ரிஜிஸ்டர் செய்யறதுக்காக அங்கே ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே போனதுமே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார், இன்னும் யாருமே வரலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே தங்கமயில் இருந்துட்டு ஐயோ இந்த ஆதார் கார்டை யாருமே பார்க்கவே கூடாதுன்னுட்டு ஒரே பதட்டத்திலே இருக்காங்க. இப்போ தங்கமயில் பாண்டியன் கிட்ட போயிட்டு, மாமா நாங்களே சைன் பண்ணிட்டு எங்கள் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுறோம், நீங்கள் கடைக்கு போங்க மாமா அப்படின்னு தங்கமயிலு பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு கதிர் இருந்துட்டு, என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேர் இருந்தால் இங்கே வேலை முடிஞ்சிரும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, அதுக்கு சாட்சி கையெழுத்தெல்லாம் போடுறதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ இங்கே வேற யாருமே போகாமல் இங்கே இருக்காங்களே, என்னுடைய ஆதார் கார்டை இவங்க யாராச்சும் ஒருத்தர் பார்த்தான்னா கூட அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரே பதட்டத்திலே இருக்காங்க. இப்போ சரவணன் தங்கமயிலை தனியாக கூட்டின்னு போயிட்டு, என்ன தங்கமயிலே வீட்டிலேருந்து வந்தா வந்து நீ ஒரே பதட்டத்திலே இருக்க, எதனா பிரச்சனையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயிலு ஏதோ ஒன்று சொல்லி சரவணனை சமாளிச்சிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.